சார், இப்போ நம்ம அந்த சோலார் வாட்டர் பம்பிங் பண்ணியிருக்கிற சைட்டுக்கு இப்போ நேரடியாக வந்துட்டோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் கிளைண்ட்டுக்கு வந்து 25 ஏக்கர் பெருமான இடம். அதில் வந்து 10 ஏக்கர் மட்டும் டெவலப் பண்ணியிருக்காங்க. 25 ஏக்கருமே இப்போ காமிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு தரிசான நிலமா இருந்த இடம் தான். அதில் தான் நம்ம இந்த மாதிரி ஒரு சோலார் பம்பிங் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இது கஸ்டமரோட கஸ்டமைஸ்டு சைட்டு. இதில் வந்து சோலார் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா வந்து ஷெட் ஒர்க்கோட சேர்த்து பண்ணியிருக்கிறோம். அந்த ஷெட்டு மேலே வந்து பேனலை மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே வந்து அவங்க வந்து அதுக்கு வந்து கேட்டல் ஷெட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. அதுல தான் ஒரு 10 ஏக்கர் வந்து கஸ்டமர் வந்து ஒரு 1.5-2 இயர்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு பசுமையா டெவலப் பண்ணியிருக்காங்க. அபவ் 7 ஃபீட் ஹைட்ல வைப்போம். ஏன்னா ஒரு மாடு ஆடு ஒரு Agri லேண்டுக்குள்ள போகும்போது அதோட கொம்பால தட்டி கூட அந்த பேனல் டேமேஜ் ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு சின்ன எண்ணத்தை வந்து நாங்க வந்து ஈவன் தோ ஒரு 7 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து நாங்க அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். 1450 அடி வரைக்கும் கூட நம்ம ப்ராஜெக்ட் சோலார்ல பண்ணி கொடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஆழமா பதிவு செய்ய விரும்புறோம். நாங்க வந்து திருநெல்வேலி கடைக்கோடி தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். பட் இருந்தாலும் எங்களோட ஸ்டாஃப் அண்ட் எம்ப்ளாயி, எங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா என்டையர் தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு வேணாலும் நாங்கள் எங்க டிராவல் பண்ணி ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். ஈவன் கிருஷ்ணகிரி பார்டரா இருக்கட்டும், இல்லை திருவள்ளூர் மாவட்டத்தோட அந்த லாஸ்ட் ஆரப்பாக்கம் வரைக்கும் கூட இங்க ஊட்டி வரைக்கும் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம் சார். அது மட்டும் இல்லாமல் இங்க நாகப்பட்டினம் என்டையர் தமிழ்நாட்டில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்குறோம்.
ஒரு ஏக்கருக்கு இப்போ தற்சமயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நல்லா அருமையாக செஞ்சு கொடுத்து அருமையாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக நல்லா இருக்குது.
Uzhavinri Unavillai நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கக்கூடிய KTech solar அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 வருஷமாக வந்து விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகெலும்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் தான் சொல்லலாம். அந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு நல்ல முறையில் விவசாயத்துக்கு பாசணும்னா அதுக்கு வந்து கரண்ட்டு முக்கியமானது. ஒரு சில பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வசதி இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் வெளியில் இருக்கும் அவங்களோட நிலங்கள் வந்து. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ரொம்ப உதவிட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 அடி வரைக்கும் அவங்க போர் போட்டிருப்பாங்க. ஆனால் அதுக்கான மோட்டார் ப்ளஸ் சர்வீஸ் வந்து நல்லா இருக்காது. அது எல்லாமே இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2025 வந்து நம்ம இருக்கோம். டெக்னாலஜி வைஸ் இவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணி மொபைல் மூலயமாவே அவங்க அமைக்கிற ப்ராஜெக்ட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான சிஸ்டமும் இவங்க வச்சுருக்காங்க. ஸோ வாங்க இவங்க இந்த கம்பெனியோட நிறுவனரை நம்ம வந்து சந்தித்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கிறேன் சார்.
உங்களை நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். எங்கள் சேனல் சார்பாக உங்களை வீடியோ எடுக்கணும்னு நாங்கள் நிறைய ஆசைப்பட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
நிறைய மக்களும் உங்களை பார்த்துருப்பாங்க. ஸோ எங்கள் சேனல் மூலயமா நீங்கள் வந்து சந்திக்கிறதுல வந்து நாங்கள் வந்து பெருமைப்படுறோம் சார்.
கண்டிப்பா சார்.
உங்களை அறிமுகப்படுத்துங்க சார் நம்ம சேனலுக்கு.
Uzhavinri Unavillai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் முத்துராஜா. நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா டெடிகேட்டிவா சோலார் வாட்டர் பம்பிங் ப்ராஜெக்ட்ல வந்து லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு 7-8 இயர்ஸாக வந்து ஃபீல்டில் இருக்கிறோம்.
ஓ ஓகே, 7-8 வருஷமாக இருக்கீங்க. ஓகே, உங்களோட கம்பெனி எங்கே அமைஞ்சிருக்கு சார்?
கண்டிப்பாக சார். இப்போ என்னோட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டமாக இருந்துச்சு முன்னாடி. இப்போ தென்காசி மாவட்டம் இங்கே பாவூர் சத்திரத்தில் அமைஞ்சிருக்குது மையமாக வச்சு.
ஓகே ஓகே சார். ஆக்சுவலாக இந்த சோலார் பம்பு மூலயமா வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த தண்ணி கிடைக்காத இடத்துல இதை வந்து நீங்கள் ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதை பண்ணுறீங்க. ஸோ அப்போ அடிப்படை தேவையாகவே இதை பற்றி நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்களா? ஏன்னா இதை பற்றி நாலேஜ் இல்லாமல் இந்த நம்ம பண்ண முடியாது. ப்ளஸ் இந்த விவசாயத்து மேலேயே உங்களுக்கு அன்பு இருந்தால் மட்டும்தான் இதை பண்ண முடியும். அதை பற்றி கொஞ்சம் ஃபியூ வேர்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக எனக்கு வந்து பேசிக்காகவே வந்து அப்பா தாத்தா காலத்துல இருந்தே விவசாய நிலங்கள் ஒரு 45 ஏக்கருக்கு மேலே இருக்குது.
ஓகே
விவசாயத்துல வந்து பம்பிங்கால என்னென்ன ட்ரபிள்லாம் வரும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து டீசல் பம்ப்ல இருந்து எலக்ட்ரிக்கல் பம்புக்கு மாறி இருக்கிறோம், எலக்ட்ரிக்கல் பம்ப்ல இருந்து இப்போ சோலார் பம்புக்கு மாறி இருக்கிறோம். இந்த 2-3 ஜென்ரேஷனையும் கடந்து வந்திருக்கிறேன். அதனால அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எனக்கு இருக்குது.
ஓகே,
அதோட கஷ்டங்கள் விவசாயிகள் எவ்வளவு படுவாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து இந்த ஃபீல்டுல வந்து அடியெடுத்து வச்சோம்.
இப்போ நீங்களும் விவசாயி தான்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஓகே ஓகேங்க சார். இப்போ கேடெக் சோலார் மூலயமா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 2000 ப்ராஜெக்ட் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தோம். ஏன்னா நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கீங்க, ஆனால் சென்னை வரைக்கும் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை.
கண்டிப்பா
ஏன்னா உங்களோட மேப்பில் வந்து நாங்கள் பார்த்தோம், கம்பெனியில் விசிட் பண்ணி பார்த்தப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போ உங்ககிட்ட ஒரு ஸ்பெஷலும் குவாலிட்டியும் இல்லாமல் அது வந்து நம்ம பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா விவசாயின்றப்ப பண்ண முடியாது இவ்வளோ தூரத்துக்கு.
இவ்வளோ எக்ஸ்பெண்டபிளா பண்ண முடியாது. கண்டிப்பா.
ஸோ அதை பற்றியும் சொல்லுங்கள், உங்கள் ப்ராடக்ட் பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்.
பேசிக்கா எங்க நிறுவனத்தை பத்தி சொல்லிக்கிறேன். எங்க நிறுவனம் வந்து ஒரு 70ல இருந்து 72 பெர்மனன்ட் எம்ப்ளாயி வச்சு இயங்கிக்கிட்டு இருக்கோம் இன்னைய தினத்துல. நான் வந்து ஒரு எங்களோட ப்ரீவியஸ் வீடியோஸ் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், சகலகலா டிவி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் மூலியமா எங்களோட கம்பெனியை வந்து சார் வந்து ஒரு பெரிய லெவல்ல வந்து ரிவ்யூ கேட்டு எடுத்து பண்ணியிருந்தாங்க. அப்போ பண்ணும்போதே டேட்டு பார்த்தீங்கன்னா 2016 2016ல நாங்கள் வந்து ஃபீல்டில் இருக்கோங்கிறதுக்கு இது ஒரு எவிடன்ஸா இருக்கும். நாங்கள் அந்த டைம்ல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் சோலார் வாட்டர் பம்பிங் ப்ராஜெக்ட் மட்டும் 2000 பிளஸ் ப்ராஜெக்ட்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாவே எல்லா எவ்ரி டிஸ்ட்ரிக்ட் அண்ட் எவ்ரி தாலுக்ல டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கிறோம். அது ரிலேட்டடா நாங்கள் இது வரைக்கும் ஏகப்பட்ட வீடியோ பதிவுகள்லாம் பதிவு செஞ்சிருக்கிறோம். அதை பார்த்தீங்கனாலே விவசாயிகளாகிய உங்களுக்கு எங்க கம்பெனியோட தரமும் எங்க ப்ராஜெக்டோட சக்சஸும் உங்களுக்கு வந்து தெளிவாகவே தெரிய வரும். அது சம்பந்தமா நாங்க என்னென்ன மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சார் மூலமாகவே கேட்டு தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பை இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நம்புறேன். சார், இப்போ நீங்க கேட்டீங்க ஒரு கேள்வி, நீங்க சவுத்ல இருக்கீங்க, தமிழ்நாடு திருநெல்வேலியில இருக்கீங்க, எப்படி என்டையர் தமிழ்நாடு கவர் பண்ணுவீங்கிற ஒரு கேள்வி கேட்டீங்க. நாங்க வந்து திருநெல்வேலி கடைக்கோடி தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். பட் இருந்தாலும் எங்களோட ஸ்டாஃப் அண்ட் எம்ப்ளாயி, எங்களோட டிரான்ஸ்போர்டேஷன் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா என்டையர் தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு வேணாலும் நாங்கள் எங்க டிராவல் பண்ணி ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். ஈவன் கிருஷ்ணகிரி பார்டரா இருக்கட்டும், இல்ல திருவள்ளூர் மாவட்டத்தோட அந்த லாஸ்ட் ஆரப்பாக்கம் வரைக்கும் கூட, இங்க ஊட்டி வரைக்கும் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம் சார். அது மட்டும் இல்லாம இங்க நாகப்பட்டினம், என்டையர் தமிழ்நாட்டில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்குறோம். எல்லா போருமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ஒசூர்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1400 அடி 1500 அடிக்கு பம்பு மட்டுமே எரெக்ட் பண்றோம். இது எல்லாமே கம்ப்ளீட் டர்ன்கி ப்ராஜெக்டாவே ஃபார்மருக்கு பண்ணி கொடுத்து ஒரு பிரம்மாண்டமான ரிப்போர்ட் அண்ட் ரிசல்ட்டை வந்து கஸ்டமர்ட்டே நாங்க வந்து பதிவு பண்றோம் சார். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்து எங்களோட கூகுள் வீடியோஸ் அண்ட் ரிவ்யூல பாத்தீங்கன்னாலே தெளிவா தெரியும். இதை பார்த்தே வந்து எங்கள்கிட்ட வந்து நிறைய கஸ்டமர்ஸ் ஆர்டர் பிளேஸ் பண்றாங்க சார். அது மட்டும் இல்லாம எங்களோட ஸ்பெசிபிக் பாத்தீங்கன்னா டிஃபரெண்ட் டைப் ஆஃப் ப்ராஜெக்ட் பண்றோம்னு சொல்லியிருந்தேன் வீடியோல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஈவன் 1 HP solar பம்ப்லவே 2.5 inch 3 inch delivery வந்து நம்ம டிஸ்சார்ஜ் பண்றோம். இது பாத்தீங்கன்னா 2 HP solar pump. இது டெகானோட பிராண்டு. இதுல வந்து 3 இன்ச்சுக்கு வந்து அவுட்புட் கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட வந்து பம்ப் டிசைன் வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம போர்ல 1400 அடி பம்பு டெலிவரி சொன்னேன். இப்ப 1400 அடி பம்பு டெலிவரிக்கு உண்டான பம்பு கூட நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். சோலார் பம்ப்ல பாத்தீங்கன்னா டிஃபரெண்ட் ப்ராஜெக்ட் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். 2 HPலேயே வந்து உங்களுக்கு 3 இன்ச்சு டெலிவரி வரைக்கும் உண்டான அவுட்புட் கொடுக்கக்கூடிய டெக்கான்ல பம்பு வச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம இது பாத்தீங்கன்னா இப்போ ஏறக்குறைய வந்து 6 அடி ஹைட் இருக்கக்கூடியது, 5.75 அடி ஹைட் இருக்கக்கூடிய 1.5 இன்ச்சு டெலிவரி இருக்கக்கூடிய 10 HPயோட பம்பு. இதோட டிஸ்சார்ஜ் பாத்தீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சு இருக்கும். இந்த பம்போட ஸ்பெசிபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா 1400 அடி வரைக்கும் கூட இதோட அவுட்புட் கிடைக்கும். இந்த பம்பு மட்டும் இல்லைங்க, இது பாத்தீங்கன்னா வெறும் 3 HPல உங்களுக்கு வந்து 4 இன்ச்சு டிஸ்சார்ஜ் கிடைக்கக்கூடிய லெவலுக்கு ஒரு பிரம்மாண்டமான அவுட்புட் தரக்கூடிய 100 அடி வேலை செய்யக்கூடிய பம்பு. இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் நம்ம வந்து ஒரு ஸ்பெசிபிக்கா இப்போ டெல்டா மாவட்டமா இருந்துச்சுன்னா வெறும் 50 அடி 100 அடியில போர் இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு இந்த மாதிரி 4 இன்ச்சு டெலிவரியில கூட நம்ம பம்பு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஈவன் வந்து 1400 அடி கிருஷ்ணகிரி கொஞ்சம் டீபெண்டா தண்ணி கிடைக்கிற மாவட்டங்கள்ல கூட நம்ம வந்து அதிகப்படியான ஆழத்துல இருந்து கூட தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு உண்டான பம்பு டிசைன் நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார்.
சார், இப்போ போர் வழியாக ஆழமாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த காலத்தில் தூதுவாரப்பட்ட பெரிய கிணறா இருக்கும். ஸோ அந்த ஆழத்தை பற்றி இன்னும் எங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்து ஆழம் வயசில் பண்ணுவீங்கன்னு இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா? குறைஞ்சபட்சத்துலேருந்து அதிகபட்சம் எவ்வளோ பண்ணுவீங்கன்னு?
கண்டிப்பா சார். இப்போ ஆழத்தை பொறுத்தளவுல மினிமமா வந்து போர் பாத்தீங்கன்னா இப்போ சீசோர்ஸ் ஏரியா டெல்டா மாவட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகப்படியா 80 அடி 90 அடிக்கே மட்டும்தான் போர் இருக்கும். அந்த மினிமம் ஆழத்துல இருந்து 1400 அடி, அதாவது ட்ரில்லிங் வந்து நம்ம இப்போ இருக்கிற மாஸ்டர் வெஹிக்கிள் எல்லாம் பாத்தீங்கன்னா 1500 அடிக்கு ட்ரில் பிட் வச்சிருப்பாங்க. அவங்களோட மேக்ஸிமம் ட்ரில் 1500னா நம்ம 1450 அடி வரைக்கும் கூட நம்ம ப்ராஜெக்ட் சோலார்ல பண்ணி கொடுத்துருக்கிறோம். இதை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஆழமா பதிவு செய்ய விரும்புறோம்.
ஏன்னா 1400 அடிக்கு சோலார்ல வேலை செய்யுமான்னு எல்லா ஃபார்மருக்கும் ஒரு சின்ன டவுட் இருக்கும். அந்த விஷயத்த நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து இது வரைக்கும் ஒரு 15க்கும் மேற்பட்ட ப்ராஜெக்ட் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கிறோம்.
சார், இப்போ நம்ம 2025ல இருக்கோம். ஸோ டெக்னாலஜி வைஸ் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு வருது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட நிறுவனத்தில் டெக்னாலஜி வைஸ் எப்படி ஹேண்டில் பண்ணி எப்படி என்ன இம்ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க சார்?
அதாவது டெக்னாலஜி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா சோலார் பம்ப்ல எஃபிஷியன்சி தான் ஃபர்ஸ்ட். எஃபிஷியன்சிங்கிற விஷயத்துல நம்ம லோ கிளைமேட்லயே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய விஷயத்துல BMSM அப்படின்னு ஒரு டெக்னாலஜி வந்து நம்ம ஏற்கனவே வந்து 2020லயே வந்து நம்ம அப்டேட்டா எடுத்துட்டு வந்துட்டோம். இன்னைய தினத்துக்கு வந்து அதுலயும் வந்து செகண்ட் கிரேட் வரைக்கும் நம்ம போயிட்டோம். செகண்ட் கிரேட் தேர்ட் கிரேட் வரைக்கும் நம்ம வந்து ஃபவுண்டேஷன் பண்ணி வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்துல நம்மளோட டெக்னாலஜி லோ லைட்டிங்லயும், அதாவது மேல மூட்டமா இருந்தா கூட உங்களுக்கு 50 to 70% output கொடுக்கக்கூடிய டெக்னாலஜி வச்சிருக்கிறோம். கண்ட்ரோலர் வைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா மொபைல் RMS மூலமாக மொபைல்லே வந்து ஃபார்மர் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிற ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கிறோம். ட்ரிப் இரிகேஷனை வந்து இது கூட பேரலா வந்து நம்ம கப்ளிங் பண்ணிக்கிற கூடிய மெத்தட்ல வால்வு கண்ட்ரோலரையும் இது கூட கப்ளிங் பண்ணிக்கிற கூடிய மெத்தட்ல வந்து டிரைவ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எவ்வளவு ஃப்ளோ எடுக்குது, எவ்வளவு தண்ணி இப்போ இன்னைக்கு எவ்வளவு தண்ணி எடுத்துருக்கிறோங்கிற வரைக்கும் கூட ரீடிங் வந்து கஸ்டமரால பாத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம இன்கேஸ் வந்து கஸ்டமர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை எங்களோட சர்வீஸ் சாஃப்ட்வேர்ல அந்த RMSல இருந்தே டைரக்டா வந்து கோ த்ரூ பண்ணி நாங்க வந்து என்னன்னு ஸ்டடி பண்ணி கஸ்டமருக்கு ஓவர் the போன்ல ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஒயர் லீடு வந்து டிஸ்கனெக்ட் ஆயிருக்குது, இல்ல அப்படின்னா உங்களுக்கு வந்து பம்ப் வந்து மட்ல ஜாம் ஆயிருக்குது, இல்லைன்னா வந்து ஓஸ் கட் ஆயிருக்குதுன்னு கூட எங்களால வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த கஸ்டமருக்கு ட்ரபிளை வந்து இமீடியட்டா ஷார்ட் அவுட் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுல எங்களோட டெக்னாலஜி வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகேங்க சார். அப்போ சர்வீஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணுறீங்க.
கண்டிப்பா 100% எங்களோட சர்வீஸ் டெக்னீஷியன் மட்டுமே வந்து டோட்டல் எம்ப்ளாயில வந்து 10% சர்வீஸ் டெக்னீஷியன் இருக்கணுங்கிறது எங்களோட எப்பவுமே மோட்டோ. அதனால 7 சர்வீஸ் டெக்னீஷியன் இருக்கிறாங்க. ஓவர் the Tamil Nadu எங்க இருந்து கால் வந்தாலும் ஆஃப்டர்நூனுக்கு முன்னாடி கால் புக் ஆகுது சர்வீஸ் கால் அப்படின்னா அன்னைக்கே வந்து சாஃப்ட்வேர் மூலமா வந்து ட்ரபிள் ஷார்ட் அவுட் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். இல்ல ஷார்ட் அவுட் பண்ண முடியாத விஷயமா இருந்ததுன்னா மறுநாள் காலையில அவங்களோட சைட்ல வந்து மேன் பவர் நிப்பாட்டுற அளவுக்கு எங்கிட்ட வந்து சர்வீஸ் டீம் வந்து எப்பவுமே அவைலபிளா இருக்கிறாங்க. என்டையர் வந்து தமிழ்நாடு முழுக்க மறுநாளே வந்து சர்வீஸ் அட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுல ஒரு தரமான கம்பெனியா ரன் பண்ணிட்டு இருக்கிறோம் சார்.
கண்டிப்பாக சார், அது மிக முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா வறட்சியான இடத்துல வந்து தண்ணி வந்து ஒரு வாரம் உடலைன்னா அந்த பயிரோட நிலமை வந்து கண்டிப்பாக மாறிடும். இன்னொன்று நெல் போட்டிருக்கவங்க, அதுக்கப்புறம் வெஜிடபிள் போட்டிருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் கீரை முக்கியமாக போட்டிருக்கவங்க, அவங்கெல்லாம் தண்ணி வந்து அந்த கிடைக்கலன்னா அந்த பயிரோட நிலமையே வந்து மாறிடும்.
கண்டிப்பா சார். ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடியே கூறின மாதிரி வந்து 2000க்கும் மேற்பட்ட கஸ்டமர்ஸ் எங்க கிட்ட இருக்கிறாங்க. ஏன்னா கம்ப்ளைண்ட் எந்த கஸ்டமர்ட்ட இருந்து எப்போ வரும், எப்போ இன்ஸ்டால் பண்ணது எப்போ வருங்கிறது வந்து, ஏன்னா இது மெக்கானிக்கலா ரொட்டேட் ஆகக்கூடிய பம்பு ப்ராடக்ட் அப்படிங்கிற விஷயத்தினால ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து கம்ப்ளைண்டோட சீரியஸ்னஸ் எங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து கிராப்போட சீரியஸ்னஸ் நான் ஆக்சுவலா பேசிக்காவே நம்ம ஒரு ஃபார்மருங்கிற விஷயத்தினாலையும் அங்க வந்து எந்த மாதிரி வந்து ஒரு சென்சிட்டிவா வந்து அந்த பம்பை வந்து உடனே இமீடியட்டா ரெடி பண்ணி கொடுக்கணும், எல்லாம் ஸ்டாண்ட் பை பண்ணி தரணும், எப்படி வந்து கஸ்டமருக்கு ப்ராப்ளத்தை வந்து இமீடியட்டா ஷார்ட் அவுட் பண்ணி கொடுக்கணுமோ அதுக்கு எல்லாமே வந்து எங்க டீம் கோஆர்டினேட்டடா ஒர்க் பண்ணி ஒரு தரமான வேலையை இமீடியட்டா முடிச்சு கொடுப்பாங்க சார்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து இது ரிலேட்டடாகவும் இருக்காங்க.
ஸோ விவசாயிகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க மற்றவங்க கிட்ட வாங்குறதுக்கும் உங்ககிட்ட வாங்குறதுக்கும் என்ன வந்து பெனிஃபிட்ஸ் வந்து அவங்களுக்கு யூசஸ் கிடைக்கும் சார்?
கண்டிப்பா சார். இப்ப மத்தவங்க அப்படிங்கிற விஷயத்துல எங்க கம்பெனியை பார்த்து நிறைய பேர் அப்டேட் ஆயிருக்காங்க. இதை நான் வந்து உண்மையிலே வெளிப்படையா சொல்லிக்கிறேன். ஏன்னா நாங்க கொடுக்குற விஷயத்த வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து எங்களை பார்த்தே வந்து காப்பி பேக்கப் பண்ணி கூட பண்றவங்க இருக்கிறாங்க. அது சந்தோஷமான விஷயம் தான். நல்ல பொருளை நல்லபடியா தரமா வந்து ஃபார்மருக்கு கொடுக்கறதுக்கு எங்களை ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட சரிதான். அந்த விஷயத்துல பண்றவங்களும் இன்னும் கொஞ்சம் தரமா பண்ணுங்கன்னு தான் சொல்றோம். பட் எங்களோடது வந்து என்னன்னா எப்பவுமே வந்து ஒருபடி மேல அட்வான்ஸ்டா தான் நாங்க எப்பவுமே போய்கிட்டு இருக்கிறோம். அதுல உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்களோட ஸ்ட்ரக்சரா இருக்கட்டும், ஒரு சின்ன உதாரணம் தான் இது. எங்களோட ஸ்ட்ரக்சரா இருக்கட்டும், ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா எங்களோடது எப்பவுமே வந்து அபவ் 7 ஃபீட் ஹைட்ல வைப்போம். ஏன்னா ஒரு மாடு ஆடு ஒரு Agri லேண்டுக்குள்ள போகும்போது அதோட கொம்பால தட்டி கூட அந்த பேனல் டேமேஜ் ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு சின்ன எண்ணத்தை வந்து நாங்க வந்து ஈவன் தோ ஒரு 7 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து நாங்க அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். இந்த விஷயத்தை தாண்டி எங்களோட ப்ராஜெக்ட்ல லைட்னிங் அரஸ்டரா இருக்கட்டும், எர்த் கிட்டா இருக்கட்டும், RMS யூனிட்டா இருக்கட்டும், டிரைவோட சேஃப்டி பாக்ஸா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே வந்து இன்க்ளூடடா இருக்கும். இதை எல்லாத்தையுமே விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு தான் எங்கிட்ட வந்து எந்த கஸ்டமரா இருந்தாலும் வந்து ஒரு ப்ராஜெக்ட் தருவாங்க.
சார், இன்னும் ஒரு சந்தேகம். நீங்கள் கிட்டத்தட்ட திருநெல்வேலியிலேருந்து சென்னை வரைக்கும் 2000 ப்ராஜெக்ட் கிட்ட பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்படின்றப்ப உங்களால் இந்த பம்பு வந்து அதிகமாக தேவைப்படும், சோலாரும் அதுக்கப்புறம் பம்பும். ஸோ அப்போ நீங்கள் வந்து உங்கள் நிறுவனத்தில் நீங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்களா, எப்படி பண்ணுறீங்க சார்?
கரெக்ட் சார், ரொம்ப அருமையான கேள்வி. ஏன்னா ஃபார்மருக்கு இது ஏதோ வந்து நம்ம இப்படி பண்றோம் அப்படி பண்றோங்கிற விஷயத்தை மட்டுமே சொல்லிட்டு இருந்த மாதிரி இருக்கும். பம்பு வந்து ஆக்சுவலா எங்களுக்குன்னு டெடிகேட்டிவா நாங்க வந்து என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு OEM பிராண்டை வந்து எங்க பேருக்கு வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி வாங்கிக்கிறோம். மற்ற கம்பெனிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இம்போர்ட்டட் பம்பு, சைனீஸ் பம்பு, BLDCங்கிறது ஒரு நல்ல ஒரு அருமையான விஷயம் தான். அந்த BLDC நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். ஆனா ப்ராப்பரான இன்ஸ்டாலேஷன் யாரும் கொடுக்கறது இல்ல, ப்ராப்பரான சர்வீஸ் யாரும் கொடுக்கறது இல்ல. BLDC அப்படிங்கிற ஒரு பம்பு டெக்னாலஜியை யூஸ் பண்றாங்க. BLDC அப்படிங்கிறது ஒரு அருமையான தரமான எஃபிஷியன்ட் பம்பு தான். பட் அந்த பம்ப் வந்து நம்ம இந்தியாவில மேனுஃபேக்சரிங் ஆகிறது கிடையாது. ஆனா அந்த பம்பை வந்து அவங்களே சொந்தமா தயாரிக்கிற மாதிரி நிறைய பில்டப்லாம் கொடுத்து ஃபார்மர் வந்து ஒரு பிளைண்ட் ஆக்கி அவங்கள வந்து ப்ராஜெக்டை மட்டுமே கொடுத்துடுறாங்க. அதுக்கு ஒரு கரெக்டான சர்வீஸ் பேக்கப்பும் யாரும் கொடுக்கறது கிடையாது. ஒரு கரெக்டான ப்ராடக்ட் அவங்களுக்கு வந்து நிறுவி கொடுக்கறதும் கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு 400 அடிக்கு பம்பு வைக்கணும்னு கஸ்டமர் கேட்கிறாருன்னா இவங்க வைக்கிறது ஒண்ணு 650 அடிக்கு உண்டான பம்பா இருக்கும், இல்லைன்னா 150 அடிக்கு உண்டான பம்பா இருக்கும். என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறது தெரியாம கொடுக்குறாங்க. பட் எங்க நிறுவனத்தை பொறுத்தளவு அப்படி கிடையாது. நாங்க வந்து இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் ஆகக்கூடிய குஜராத்ல ஒரு OEM பிராண்டை வந்து நம்ம வந்து இங்க ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறோம். குஜராத்ல இருந்து தயாரிச்சு எங்களுக்காக சர்டிபிகேட் பண்ணி தரக்கூடிய 3 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கக்கூடிய ஒரு பம்பை தான் நம்ம வந்து ஃபார்மருக்கு கொடுக்குறோம். நாங்களே 3 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த பம்போட உறுதித்தன்மை எப்படி இருக்குங்கிறத ஃபார்மரே தெரிஞ்சுப்பாங்க. அதுக்குண்டான ஒரு தரமான ப்ராடக்டை தான் வந்து ஃபார்மருக்கு கொடுக்குறோம். அதனாலதான் நாங்க வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங்கா எங்க கம்பெனியை ரன் பண்ணி கொண்டு போக முடியுது. ஏன்னா பம்புங்கிறது வந்து ஒரு தேய்மானமாகக்கூடிய பொருள். இது வந்து ப்ராஜெக்ட் நம்ம பின்னால போட்டுட்டு பின்னால ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துட்டு வர வர பின்னால வந்து சர்வீஸ் வந்துட்டே இருந்தா எங்களால கம்பெனி இன்னைய தேதி வரைக்கும் ரன் பண்ண முடியாது. பட் நிறைய நிறுவனங்கள் அவங்களோட நெகட்டிவே வந்து சர்வீஸ் கொடுக்க முடியாம வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல இல்லாம காலியாகி போயிடுறாங்க. நம்ம நிறுவனம் வந்து அப்படி கிடையாது. எங்களோட OEM product எங்களுக்குன்னு சொந்தமா வந்து நாங்க வந்து இன்னொரு கம்பெனியில கொடுத்து தயாரிச்சு சர்டிபிகேட் பம்பை தான் நம்ம வந்து சப்ளை பண்றோம் கஸ்டமருக்கு.
கரெக்டாக சொல்லிட்டீங்க சார். இந்த விஷயம் நீங்கள் ஏன் சொல்கிறீங்கன்னு நான் புரிஞ்சிட்டேன்னா, விவசாயிகளே உங்ககிட்ட வந்து அப்புறம் இப்போ ஒரு சரியில்லாத இடத்துல பண்ணிட்டாங்கன்னா திரும்ப அடுத்து உங்ககிட்ட வரப்ப அதை புரிஞ்சுட்டீங்க நீங்கள்.
இல்ல அந்த இப்ப நான் உங்களை கிராஸ் பண்ணி பேசுறேன். இந்த மாதிரி கஸ்டமர் நிறைய பேர் எங்கிட்ட வராங்க. விலை குறைவுங்கிற விஷயத்துக்காக யார்கிட்டயோ போய் ஒரு பம்பை பண்ணிட்டு, அதாவது இப்ப எங்க ப்ராஜெக்ட்டுக்கு வந்து மொத்தத்துல ஒரு 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் டிஃபரெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு கம்பெனிட்ட போய் ஒரு ப்ராஜெக்டை பண்ணிட்டு அதுல இருந்து ஒரு 3 மாசம் 6 மாசத்துல திரும்பவும் வந்து எங்க நிறுவனத்திட்டே வந்து அதை சர்வீஸ் பண்ணி கொடுக்குற ரிலேட்டடாவோ டெக்னிக்கல்ல ஏதாவது ஒரு இஷ்யூ கிளியர் பண்ணி கொடுக்குற ரிலேட்டடாவோ எங்களையே வந்து திரும்பவும் கான்டாக்ட் பண்றாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளத்துல மாட்டிக்க கூடாதுங்கிற விஷயத்துக்காகவும் நான் இந்த பதிவு வந்து இந்த உங்க சேனல் மூலமா பதிவு பண்ணிக்கிற விரும்புறேன்.
ஓகேங்க சார், ரொம்ப முக்கியமான பதிவு இதாக இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
சரிங்க சார், இப்போ வந்து நம்ம வீடியோ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்க வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களோட தோட்டத்துக்கு வந்து ஒரு பம்பு வாங்கி சோலார் சிஸ்டம் பண்ணணும்னா அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் சார்?
சார் இப்போ ஆக்சுவலா வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு எக்ஸாம்பிள் கேட்கறாங்க அப்படின்னா வீடியோல ஸ்க்ரோல் ஆகுற நம்பருக்கு எங்க கான்டாக்டா வந்து அவங்க வந்து எடுத்து கால் பண்றாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து எங்கிட்ட வந்து டோட்டல் எம்ப்ளாயி பாத்தீங்கன்னா எங்கிட்ட வந்து ESIPF கேட்டகரியில எம்ப்ளாயி மட்டுமே வந்து 75+ இருக்கிறாங்க. அவங்கள வந்து மார்க்கெட்டிங்க்கு மட்டுமே வந்து ஒரு 10 எம்ப்ளாயி இருக்கிறாங்க. அந்த 10 எம்ப்ளாயில ரேண்டமா வந்து யார் யாருக்கு கால் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து கால் கொடுத்துடுறோம். அந்த காலை வந்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் அவங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்து அவங்க ஃபீல்டை விசிட் பண்ணி அவங்க ஃபீல்டுல என்னென்ன கிராப் தான் இருக்குதா, இந்த மாதிரி கிராப்ல என்ன மாதிரி இரிகேஷன் பண்றீங்கிற விஷயங்கள் வரைக்கும் அவங்களோட ஒரு ஃபேமிலி மெம்பராகவும் ஒரு அட்டாச்சு பக்கா இன்ஜினியரிங் ஒர்க் அவுட்டை பண்ணி அவங்களுக்கு வந்து தெளிவான ப்ராஜெக்டை கொடுக்கறதுல எங்க டீம் வந்து ரொம்ப தரமா வேலை பார்ப்பாங்க. அனாவசியமான செலவையும் இழுத்து விட மாட்டாங்க. அடிமட்டமான ரேட்லயும் வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்து அந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்டா விடுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்காது. அதனால அவங்க கால் பண்ணாலே அவங்களுக்கு தேவையானது பூர்த்தி ஆகுற மாதிரி எங்களோட ப்ராஜெக்ட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் அவங்க இடத்துல வந்து ஒரு தரமான சோலார் பம்பிங் ப்ராஜெக்ட் நம்ம பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகேங்க சார், இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பம்பை பற்றி உங்களோட ஷோரூமில் பார்த்தோம். இப்போ நம்ம டைரெக்டாக போயிட்டு ஒரு விவசாயியோட தோட்டத்தில் நீங்கள் ப்ராஜெக்ட் இன்ஸ்டாலேஷன் நிறைய பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தோட்டத்தில் போய் எங்களுக்காக காட்ட முடியுமா நேர்களுக்காக?
கண்டிப்பா சார், உறுதியாக நேயர்களுக்காக நம்ம ஷோரூம்ல இருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஒரு கஸ்டமரோட சைட்டை நம்ம நேர்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்குவோம் சார். இப்போ நம்ம அந்த சோலார் வாட்டர் பம்பிங் பண்ணியிருக்கிற சைட்டுக்கு இப்போ நேரடியாக வந்துட்டோங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் கிளைண்ட்டுக்கு வந்து 25 ஏக்கர் பெருமான இடம். அதுல வந்து 10 ஏக்கர் மட்டும் டெவலப் பண்ணியிருக்காங்க. 25 ஏக்கருமே இப்ப காமிக்கிறோம் பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு தரிசான நிலமா இருந்த இடம் தான். அதுலதான் நம்ம இந்த மாதிரி ஒரு சோலார் பம்பிங் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இது கஸ்டமரோட கஸ்டமைஸ்டு சைட்டு. இதுல வந்து சோலார் ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா வந்து ஷெட் ஒர்க்கோட சேர்த்து பண்ணியிருக்கிறோம். அந்த ஷெட்டு மேல வந்து பேனலை மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே வந்து அவங்க வந்து அதுக்கு வந்து கேட்டல் ஷெட்டா பிளான் பண்ணியிருக்காங்க. அதுலதான் ஒரு 10 ஏக்கர் வந்து கஸ்டமர் வந்து ஒரு 1.5-2 இயர்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு பசுமையா டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க பார்க்கும்போதே தெரியும், சுத்தி எல்லாமே விண்டு மில்லா இருக்கும். இந்த விண்டு மில் அதிகமா இருக்கக்கூடிய, அந்த காற்று அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நல்ல தரமான ஸ்ட்ரக்சரோட ஒரு ஷெட் அமைப்புல கொடுத்து இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பச்சை பசேல்னு கஸ்டமர் வந்து ஒரு 2 வருஷத்துல இந்த மாதிரி தென்னை, இந்த டிம்பர் விட்டு, இந்த பழமரங்கள்லாம் வளர்த்து டெவலப் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமே நம்ம அமைச்சு கொடுத்த சோலார் வாட்டர் பம்பிங் சிஸ்டம் தான். சார், இப்போ நம்ம எக்ஸிஸ்டிங் ஏற்கனவே ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ண ஒரு 25 ஏக்கர் ஃபார்மிங் லேண்டில் சாருக்கு தான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தோம்.
Okay sir.
அந்த ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக சார்ட்டவே நீங்கள் வந்து அதோட நாங்கள் பண்ணி கொடுத்த வேலை மற்ற விஷயங்களை பற்றி நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சார்.
ஓகே சார், நம்ம கேட்டுட்டு நம்ம நேயர்களுக்கும் சொல்லிடலாம், ஏன்னா அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இது வந்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சார் உங்களோட பேர், உங்களை ஒரு சிறிய அறிமுகப்படுத்துங்க சார்.
என்னோட பேர் வந்து திருமலையப்பன். நாங்கள் எங்களோட ஃபார்ம் இருக்கிறது வந்து மதவாக்குறிச்சி, மானூர் தாலுகாவில் இருக்கோம்.
ஓகே
இது வந்து ஒரு 25 ஏக்கர், நீங்கள் சொன்ன மாதிரி 25 ஏக்கர்.
ஓகே
அதில் வந்து ஒரு 12 ஏக்கர்கிட்ட நாங்கள் இப்போ டெவலப் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க சார்.
ஸோ இதில் வந்து தென்னை ப்ளஸ் டிம்பரும் வச்சுருக்கோம்.
ஓகே
இது வந்து சோலாரில் வந்து நாங்கள் வந்து மோஸ்ட்லி சப்போர்ட் பண்ணோம்.
ஓகேங்க சார்.
இபி இருக்குது, பட் ஆனால் வந்து எங்களுக்கு வந்து ஃபுல்லாக கை கொடுக்குறது வந்து ஏன்னா ஒரு கிணறு ப்ளஸ் 2 போருக்கு வந்து ஃபுல்லாக சோலாரில் தான் ஓட்டிகிட்ருக்கோம்.
ஓகேங்க சார். இப்போ உங்களுக்கு கேடெக் சோலார் வந்து எப்படி தெரிய வந்துச்சு சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்குறப்போ உங்களுக்கு.
எனக்கு வந்து ஆக்சுவலாக வந்து அருணை சுந்தர் சேனல் ஒன்று இருக்குது.
ஓகே
ஸோ அவரோட ஈவி இதெல்லாம் ஈவி சோலார் இதெல்லாம் போட்டுட்ருப்பார்.
okay
அவரை பார்த்துட்ருக்கும்போது இவர் முத்துக்குமார் வந்து அதில் வந்து ஒரு சொல்யூஷன் ஒருத்தர் கொடுத்துருந்தார்.
okay
அதிலிருந்து அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
okay
so அவர் போடுற சோலார் இதெல்லாம். ஸோ எனக்கு போட வேண்டிய சுச்சுவேஷன் வரும்போது அவரை கூப்பிட்டேன், இந்த மாதிரி பண்ணி தர முடியுமா அப்படின்னு.
okay ஓகே
அப்போ அவரே வந்தார். வந்து எனக்கு ஃபஸ்ட் ரவுண்டு எஸ்டிமேஷன்லாம் கொடுத்துட்டு போனார். ஸோ நான் வந்து ஆக்சுவலாக வந்து அந்த ஷெட்டில் வந்து இதுவும் பண்ணுற மாதிரி இருந்தேன்,
மாட்டுப்பா.
டைரி ஃபார்மும் பண்ணுறதா இருந்தது.
ஓகே
ஸோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஷெட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ரெண்டையுமே அவர் வந்து இது பண்ணி கொடுத்தார்.
ஓகே, அதிலே அட்டாச் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆமாம்.
ஓகே அது
இதில் வந்து எனக்கு அப்பயே வந்து அவர்கிட்ட சொல்லியிருந்தது என்னென்னா, 2 போர் இருக்குது, ப்ளஸ் ஒரு இதுவும் இருக்குது, கிணறும் இருக்குது.
ஓகே
ஸோ மூணையும் வந்து நல்லா இது கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ஓகே
ஸோ அதனால சேஞ்ச் ஓவரோட கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்தாங்க.
ஆமாம். ஆ
ஓகேங்க சார். இப்போ உங்களுக்கு போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு என்னெல்லாம் இதனால பயன் இருக்குது சார்?
ஓகே. இது வந்து எனக்கு வந்து ஒரு 2.5 வருஷம் ஆகிடுச்சு.
ஓகே.
ஸோ இது வந்து எப்போன்னா எனக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக எப்போ சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, ஈபி வந்து இங்கே காற்று கொஞ்சம் ஜாஸ்தி.
ஆமாம்.
ஸோ இங்கே வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஈபி கனெக்ஷன் வந்து கட் ஆகிடும். கட் ஆகி நான் திருப்பி ஈபியை கூப்பிட்டு பண்ண வைக்கிறதுக்குள்ளே டைம் எடுத்துரும்.
ஓகே
ஸோ அந்த டைம் எடுக்கும்போது எனக்கு வந்து இங்கே தண்ணி இல்லாமல், அதுவும் வந்து நான் வச்சப்போ வந்து எல்லாம் வந்து சின்ன சின்ன கண்ணுல அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாயிடும்.
ஓகே
ஸோ அந்த இதுப்போ வந்து எனக்கு இந்த சோலார் தான் வந்து கை கொடுத்து சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கு.
ஓகே.
ஸோ இன்னொன்று வந்து
ப்ளஸ் கரண்ட்டு பில்லும் உங்களுக்கு சேவ் ஆகும்.
இல்லை, எனக்கு கரண்ட்டு அதுவும் ஃப்ரீ சர்வீஸ் தான்.
ஓகே
ஸோ கரண்ட்டு பில்லுங்கிறத விட எனக்கு வந்து இன்ட்ரப்ஷன் இல்லாமல் இது கண்டினியூஸாக ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே
ஸோ அதுதான் வந்து மெயின் அட்வான்டேஜ் எனக்கு. ஏன்னா தண்ணி பற்றி நான் கவலைப்படுறது கிடையாது.
ஓகே
ஸோ தண்ணி இருக்குது, தண்ணியோட இதில் வந்து சப்ளையில் போயிடும். எனக்கு சோலாரோ இபிஓ ஏதோ ஒன்று கை கொடுத்துட்டு போயிடும்.
ஓகே
ஸோ அதனால் எனக்கு அந்த யூஸ்ஃபுல்லாக
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் 2.5 வருஷம் ஆகுதுன்னு சொன்னீங்க போட்டு.
ஆமாம்.
இப்போ இன்கேஸ் எதனா உங்களுக்கு டவுட்ஸு இல்லை எதனா ப்ராப்ளம் வரப்போ அவங்களோட சர்வீஸ் சப்போர்ட் எப்படி இருக்குது sir?
ஓகே. இல்லை, 2.5 வருஷத்தில் எனக்கு இது வரைக்கும் காட்ஸ் கிரேஸ் 2 தடவையோ 3 தடவையோ தான் கூப்பிட்ருக்கேன்.
ஓகே
ஒரு தடவை வந்து கிணத்துல வந்து மோட்ரு வந்து கொஞ்சம் மண் கொஞ்சம் உள்ளே போயிடுச்சு.
okay
so அதனால கூப்பிட்டேன். அவங்க உடனே வந்து அதை எடுத்து மோட்டரை எடுத்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
okay
ஆக்சுவலாக 1 வீக் 10 டேஸ் ஆகும் அப்படின்னாங்க. எனக்கு I think 4 or 5 டேஸ்க்குள்ளேயே வந்து கொடுத்துட்டாங்க.
okay sir. இப்போ இந்த மாதிரி ஷெட்டு வந்து நானுமே இது வரைக்கும் பார்த்ததில்ல விவசாய தோட்டத்தில்.
இல்லை
ஏன்னா தனியாக வந்து அதுக்கு 4 தூண் வச்சு அந்த சோலார் பேனல் மட்டும் வச்சுருப்பாங்க.
இல்லை,
இதில் வந்து ஷெட்டு ஓட வச்சுருக்காங்க. இதை நீங்கள் கேட்டவுடனே அவங்க எப்படி பண்ணி கொடு?
இது வந்து முதல்ல வந்து அதான் சொன்னேன் இல்லையா, ஏன்னா டைரி ஃபார்ம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதே சமயத்தில் இடமும் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஓகே okay
கொஞ்சம் ஹைட்டோட அகலமும் ஜாஸ்தியாகவும் வந்து கேட்டேன்.
okay
so அப்போ வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஷெட்டு ஒர்க்கும் வந்து அவங்க வந்து அதிலே எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க.
ஓகே
ஸோ அப்போ அவங்க வந்து அதை எனக்கு அதை பண்ணி கொடுத்துட்டு அவங்களே வந்து எல்லாம் மெஷர் பண்ணிவிட்டு எங்கே வைக்கலாம், எங்கே வந்து நமக்கு ஷேடு பின்னால் வராது, அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து இந்த இடத்துல எங்களுக்கு சூஸ் பண்ணாங்க.
ஓகே
இன்னொன்று வந்து வெளில தான் கொஞ்சம் தள்ளி போகலாமா அப்படின்னாங்க. வேண்டாம், நான் இங்கேயே இருக்கட்டும், எங்களோட ஐசைட்டில் இருக்கிற மாதிரி, ஏன்னா தங்குறவங்க வந்து கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி ஒரு சைட்டில் இருக்கட்டும், ஏன்னா வந்து பக்கத்துலேயே இருந்தால் தான் டைரி ஃபார்முக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம்.
ஓகே okay.
So இது வந்து ஆக்சுவலாக வந்து அவங்க எஸ்டிமேட் கொடுத்தது மாதிரி ஒரே நாள்லேயே வந்து எனக்கு பண்ணி கொடுத்து, ஆமாம், எல்லாத்தையும் வந்து அவங்களே வந்து அவங்க ஃபேக்ட்ரிலேயே வந்து இது பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து மினிமம் வெல்டிங் மட்டும் பண்ணியிருந்தாங்க.
ஓ, ஒரே நாள்லேயே போட்டு கொடுத்துட்டாங்க. சூப்பர். ஓகே. ஓ ஓகே.
பண்ணி இது பண்ணி கஸ்டமர்ஸ்.
எல்லாமே கஸ்டமைஸாக பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம்,
ஓகேங்க சார். ஸோ உங்களோட தோட்டத்தில் இதை பற்றி இன்றைக்கி சந்திச்சு இருக்கோம். மக்களுக்கும் நீங்கள் அந்த ஒரு உண்மையான ஜென்யூனான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கும் எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு நன்றியும். விவசாயத்தில் வந்து நீங்கள் நிறைய பண்ணணும்னு சொல்லிட்டு வாழ்த்துறோம் sir. Thank you.
thank you.
Thank
sir, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சோலார் பம்பிங் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஃபார்மருக்கு அமைச்சு கொடுத்துருக்குறோம். அதோட ஃபீட்பேக்கு அண்ட் அதோட ப்ராக்டிக்கலாக அவங்க வந்து எப்படி என்ஜாய் பண்ணாங்கிற விஷயத்த நீங்களே வந்து ஃபார்மர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம மக்களுக்கும் வந்து போய் சேர்ற அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு தகவலாக இருக்கும்.
ஓகேங்க சார். ஐயா வணக்கம் ஐயா.
ஆ ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
உங்களோட பேர், உங்களோட ஊர் ஐயா?
பேர் வந்து சண்முகவேல், தெய்வச்சீர்புரம், எல்லநாயக்கம்பட்டி பஞ்சாயத்து. நம்ம அருள் நகரில் இந்த லேண்டு வாங்கி அமைச்சு கரண்ட்டு பில்லு அதிகமாக வர்ற காரணத்தால் இது யூடியூப் சேனல் மூலிமா பார்த்தேன். இவங்க வந்து நல்ல முறையில் நல்லா அமைச்சு கொடுத்தாங்க. நல்ல சூப்பராக இருக்குது. 2 ஏக்கர் 3 ஏக்கர் பாய்க்கலாம் அந்த அளவுக்கு மோட்ரு நல்லா தண்ணி சப்ளை நீட்டாக இருக்குது. இது வந்து நம்ம இப்போ மொத்தத்தில் நான் ஒரு ஏக்கர் இப்போ தற்சமயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நல்லா அருமையாக செஞ்சு கொடுத்து அருமையாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக நல்லா இருக்குது.
இதே மாதிரி உங்க இடத்துலயும் சோலார் பம்பிங் பண்ணணும் அப்படின்னா எங்க நிறுவனமான கேடெக் சோலாரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.